உனக்குள் ஆண்டவருடைய ஆற்றல் உண்டு, நம்பு மகனே மகளே. நம்ம கிட்ட ஒருத்தர் உதவி தேடி வராங்க என்றால் அவருக்கு என்ன உதவி வேண்டுமோ அதை தான் நம்ம செய்யணும் இல்லையா? வேற எதையாவது செய்தோம் என்றால் அவர் எரிச்சல் அடைவார். பைபிள்ல கூட ஆண்டவர் சொல்றாரு, மத்தேயு நற்செய்தி 7வது அதிகாரம் 9-10 ஆண்டவர் சொல்றார், இவ்வாறு கூறுகிறார், உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்டார் தம் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா? கேட்கிற உதவி அப்பம். ஆனால் அப்பா மகனுக்கு அப்பத்துக்கு பதிலாய் கல்லை கொடுப்பாரா? அல்லது மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? எனவே இன்றைக்கு நற்செய்தியில குறிப்பா இன்றைக்கு நற்செய்தி மார்க் நற்செய்தி 2வது அதிகாரம் 1 12 வரை உள்ள இறை வார்த்தையில ஆண்டவருடைய பிள்ளைகள் இறையாற்றலோடு செயல்படுவார்கள், சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவார்கள், சூழ்நிலைக்கு எது தேவையோ அதை செய்வார்கள். ஏனென்றால் செய்வதற்கான ஆற்றல் நமக்குள்ளே உண்டு. அது எங்கு பெறலாம் என்றால் ஜெபத்திலே பெறலாம். அது எங்கு உணரலாம் என்றால் இறைவனோடு இருக்கிற பொழுது உணரலாம். அவர் வெளிப்படுத்திக் கொண்டே இருப்பார். என்றால் படுத்த படுக்கையா இருந்த ஒருவரை நால்வர் சுமந்து வருகிறார்கள். ஆண்டவர் அவரிடம் இரண்டு வகையிலே செயலாற்றுகிறார். ஒன்று, அந்த படுத்த படுக்கையா இருந்தவரை உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்லுகிறார். எழுந்து உன் படுக்கை எடுத்து நட என்று சொல்லுகிறார். ஏன் இந்த வற்றை ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், அன்றைக்கு இருந்த சூழல் அப்படிப்பட்ட சூழல். மதத்தினால் எவன் ஒருவன் நோயுற்று இருக்கிறானோ, எவன் ஒருவர் நோயுற்று இருக்கிறாரோ அவர் ஆண்டவருடைய கோபத்தை கொண்டிருக்கிறார், தன்னுடைய பாவத்தினால் அவர் நோயை பெற்றிருக்கிறார் என்ற நிலை இருந்தது. மதத்தின் பெயரில அச்சம் நிலவியது. ஆண்டவர் அந்த அச்சத்தை போக்குகிறார். அடுத்தது, எழுந்து உன் படுக்கை எடுத்து நட என்று சொல்லுகிறார். அதான் ஆற்றல். என்ன செய்யணும் என்பதை அறிந்து செயல்படுவது. நம்ம வாழ்க்கையில என்ன செய்யணும்ன்றதை நம்ம கரெக்டா செய்யறது இல்ல. அது வீடா இருக்கட்டும், ஆபீஸா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸுங்க கொடுக்கிற புழங்குகிற இடங்களாக இருக்கட்டும், நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்தோமே ஆனால் அது நல்லதாகவே மாறும். இல்லைன்னா அது நமக்கு எதிராக மாறிவிடும். நம்ம பல நேரங்கள் அப்படி செய்யறது இல்லை. காரணம், நம்ம செய்யக்கூடிய அந்த ஆற்றலை நாம் உணர்வதில்லை. நமக்குள்ள இருக்கு. நம்ம அபிஷேகத்தால் நிரப்பி இருக்கிறார். அது எப்பொழுது நம்மிலே வெளிவரும் என்றால் ஜெபிக்கிற பொழுது அது வெளிவரும். இயேசு ஜெபித்துக் கொண்டே இருந்தார், ஜெபத்தில் இருந்தார். அந்த ஆற்றல் அவரில் அதிகமாய் வெளிப்பட்டது. நீயும் நானும் கூட ஜெபிக்கிற பொழுதெல்லாம் அந்த ஆற்றலை உணரலாம். நமக்குள் இருக்கிற ஆற்றல் மிகப்பெரியது. நம்ம நினைத்தால் அது நடக்கும். எந்த நல்லவற்றையெல்லாம் நினைக்கிறோமோ அதுவெல்லாம் ஆசீர்வாதமா நடக்கும். நண்பர்களை நம்புங்கள். அது உண்மையாக்கப்பட வேண்டும் என்றால் ஜெபத்துல இருக்கணும், ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். ஜெபிங்க, வாழ்க்கை மாறும். அப்பா நன்றி, இறைவா நன்றி. ஏதோ வெள்ளிக்கிழமை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். குறிப்பாய் உடல் சுகத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகள், பலவீனங்களோடு இருக்கிற பிள்ளைகள் ஆகிய ஒவ்வொருவரையும் தொடுங்க அப்பா. எங்களை ஆசீர்வதிங்க. அந்த வல்லமை எங்கள் மீது நிறைவாய் இருக்கும்படி செய்யுங்க.
நான் உனக்கு ஆற்றல் தருகிறேன், இந்த வார்த்தையை தந்திருக்கிறீர ஆண்டவரே. எங்கள் ஆற்றலை நாங்கள் உணரும்படியா எங்களை ஜெபிக்க வைங்க அப்பா. ஆண்டவரே, உங்களோடு இருக்கிற வாஞ்சையை, உங்களோடு நாங்கள் ஜெபிக்கணும், உங்களோடு நாங்கள் பேசணும் என்ற ஆசையை இன்னும் அதிகமாக தாங்க ஆண்டவரே. ஜெபிப்பதற்குரிய தருணத்தை, இடத்தை ஆண்டவர் நீங்க ஏற்பாடு தாருங்கள் ராஜா. ஆண்டவர் கிருபையில மகிழ்ச்சியாய் வாழ்வீர்கள். ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், அவர் ஆற்றல் உங்களுக்குள்ளே இருக்கிறது. ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், அவர் வல்லமையிலே ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இறுதி ஆண்டவர் நாள். ஆண்டவர் பெயரால் சொல்லுகிறேன், இந்த நற்கருணை ஆசீர்வாதத்துல வல்லமையான இறுதி ஆண்டவர் கிருபையில சுகமாய் நாம் வாழ்வோம், அபிஷேகத்தை காண்போம். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஜெப தேவைகளை கமெண்ட்ல அனுப்புங்க. உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறேன். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பளிக்கும் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. Take care.